வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் தமிழோடு தையலாகிய என்னோடு இன்று ஆத்தங்குடியைச் சேர்ந்த AL Deivanai அவர்களும் அரிமளத்தைச் சேர்ந்த RM Umaiyal அவர்களும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மதுரையம்பதி முருகனுக்கு
அரோகரா.
திருவிடைக்கழி முருகனுக்கு
அரோகரா.
அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. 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 பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும் படி அதனாலே, பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே. வரையில் எங்களும் உலகை நிறைந்தது வரிசை தரும் பதம் அருள்வாயே. வளமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே
முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா
அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
அரகர சுந்தர அருமுக என்றுனி அடியர் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கோடி அமையுமை தன் சுத புறமகள் இங்கித மணவாளாம். கருதரு தின்புய சரவண குங்கும கலபம் அணிந்திடு மணிமார்பா. கனகம் மிகும் பதி மதுரை வளம் பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா
அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
பகரு முத்தமிழ் பொருளும் மெய்த்தவ பயனும் எப்படி பல வாழ்வும். பழைய முத்தியிற் பதமும் நட்புற பரவு கற்பகத் தருவாழ்வும். புகரில் புத்தியிற்றரசு பெற்றுற ஒளியும் அற்புத பெருவாழ்வும். புல நகற்றிட பலவித தினை புகழ் பழத்தினை தரவேணும். அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே,
அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே.
தகரிலற்றனை தலம்பிடப்பினை சரவணத்தினிற் பயில்வோனே, தனிவனத்தினிற் புனமரத்தியை தழுவு பொற்புய திருமார்பாம். சிகர வெப்பினை பகிரும் வித்தக திரளைய சுடர் குமரேசா. செழுமலர் பொழிற் குரவ முற்று பொற் திருவிடை கழி பெருமாளே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் மகிழ வரங்களும்
அருள்வாயே.
வருகினிலெங்கனும் உலவே நிறைந்தது வரிசை தரும் பத அருள்பாடி வளமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அருள்வாயே முருகா அருள்வாயே, அன்பர் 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 மகிழ வரங்களும் அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.